ஏ இதில் வைக்கிறதுக்கு வேற எதுவுமே இல்லையே. இதில் இருந்தால் தான் லை டவரும் கிடைக்கும். நேற்று ஃபோன் அடிச்சது தெரியுமா பவித்ரா? ஆ, நேற்று பிரியாக்கா ஃபோன் அடிச்சதுல, அது பத்து நாள் டியூட்டி, ஹாஸ்பிட்டல் டியூட்டி கூப்பிட்ருக்கு. கிறுக்கி ஒன்னால நான் ஃபோனை அட்டன் பண்ணாமல் போனது எவ்வளோ வம்பா போச்சு தெரியுமா?
நீ தான் அட்டன் பண்ண, நானா அட்டன் பண்ணது
நீ ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்த தெரியுதா, அதனால தான் நான் அட்டன் பண்ணல. நான் ஃபோன் எடுக்கலன்னொடனே மறு செகண்ட் வேற ஆளுக்கு அடித்து கேட்டு இன்னைக்கு கிளம்பி போகுது. இன்னைக்கு காலையில போயிருக்கோம், அந்த ஆள் ஜாயின் பண்ணியிருக்கோம். என்னோட கனவுகள் இல்லையோ, என்னோட ஆசை இருக்கு. ஹாய்ப்பா, வாங்க. வைக்க இடம் இல்லையே, செல்ல வைக்க ஸ்டாண்ட் இல்லை. ஹாய் என்ன வாங்க, திருவண்ணாமலை வாங்க. எப்படி இருக்கீங்க? என்னாச்சு? ரொம்ப நாள் லைவ் வரவே இல்லை. எதனால் வர வரவில்லை சொல்லுங்க, காரணத்தை சொல்லுங்க. ஏ இல்லை, இந்த இந்த எறும்பு தாந்தது பவித்ரா, நாரத எலும்பு நாரதது சொல்லுங்கப்பா. ஆ இப்போ ஓகே, சொல்லுங்க.
யாருப்பா? ஹாய் வாங்க. ஹாய்ப்பா. சாப்பிட்டீங்களா? இனிதான் இனிதான்ப்பா. இங்கே பேரு ஹேங் நிக்கி பேரு ஃபோனு ஹேங்காய் நிக்கி பேரு ஹேங்காய் நிற்கிறதா?
கட் பண்ணிட்டு போடு மறுபடியும்.
செய்யின்னு இருக்கு.
கட் பண்ணிட்டு போடு.
எதன்?